ஒரே ஒரு நடையா இருக்கும்.
பண்ணின் நேர் மொழி மங்கை மார் பலர் பாடி, மங்கை மார் பலர் பாடி ஆடிய ஓசை நாள்தோறும் மங்கை மார் பலர் பாடி ஆடிய ஓசை நாள்தோறும் கண்ணின் நீரயலே பொழியும் கடல் காழி. கண்ணின் நேரயலே பொழியும் கடல் காழி. தென்னின் ஒரு பங்கு உடை பெருமானை எம் பெருமான் என்று என்று உண்ணும் அண்ணலார் உண்ணும் அண்ணலார் அடியார் அருளாலே.
அருளாலும் குறைவிலரே. அண்ணலாரடியார் அருளாலும் குறைவிலரே. பண்ணின் நேர் மொழி மங்கை மார் பலர் பாடி ஆடிய ஓசை நாள்தோறும். பண்ணின் நேர் மொழி மங்கை மார் பலர் பாடி ஆடிய ஓசை நாள்தோறும். கண்ணின் நேர் அயலே பொழியும் கடல் காழி. கண்ணின் நேர் அயலே பொழியும் கடல் காழி. பெண்ணின் நேர் ஒரு பங்கு உடை பெருமானை. பெண்ணின் நேர் ஒரு பங்கு உடை பெருமானை எம்பெருமான் என்றென்று உண்ணும் அண்ணலார் அடியார் அருளாலும் குறைவிலரே. எம்பெருமான் என்றென்று உண்ணும் அண்ணலரடியார் அருளாலும் குறைவிலரே. அடியார் அருளாலும் குறைவிலரே. முந்து அலம்பிய வார்த்திரை கடல் மோதி மீதேறி சங்கம் வங்கமும் மொண்டலம்பிய வார்த்திரை கடல் மோதி மீதேறி சங்கம் வங்கமும் கண்டெல்லாம் உடை சூழ் வயல் சேர் கழிக்காழி. கண்டல்லம் புடை சூழ் வயல் சேர் கழிக்காழி. வண்டலம்பிய கொன்றையான், வண்டலம்பிய கொன்றையான் அடிவாழ்த்தி ஏத்திய மாதர் தம் வினை. அடிவாழ்த்தி ஏத்திய மாதர் தம் வினை விண்டல் அங்கு எளிதா அது நல்விதியானே. விண்டல் அங்கு எளிதா அது நல் விதியானே. மாதர்தம் வினை விண்டல் அங்கெளிதா அது நல்விதியானே. நாடெலாம் ஒளி எய்த நல்லவர் நன்றும் ஏத்தி. நாடெலாம் ஒளி எய்த நல்லவர் நன்றும் ஏத்தி வணங்குவார் தோளில் நன்றும் ஏத்தி வணங்குவார் தோளில். காடெலாம் மலர்த்தேன் குளிக்கும் கடல் காழி. காடெலாம் மலர்த்தேன் குளிக்கும் கடல் காழி. தோடுலாவிய காதுலாய் சுரிசங்க. தோடுலாவிய காதுலாய் சுரிசங்க. வெண்குழையாய் என்றென்று உண்ணும். வெண்குழையாய் என்றென்று உண்ணும் வேடம் கொண்டவர்கள் வினை நீங்கள் உற்றாரே. வேடம் கொண்டவர்கள் வினை நீங்கள் உற்றாரே. மையினார் பொழில் சூழ நிழலில் வாசன் மார்மது மல்க. மையினார் பொழில் சூழ நிழலில் வாசன் மார்மது மல்க. நாள்தோறும் கையினார் மலர் கொண்டு கெழுவார் கழி காழி. நாள்தோறும் கையினார் மலர் கொண்டு எழுவார் கழிக்காழி. ஐயனே அரணே என்று ஆதரித்து ஐயனே அரணே என்று ஆதரித்து போதி நீதி ஊழே நினைப்பவர் உய்யும் மாறு உலகில் உயர்ந்தாரின் உள்ளாரே. மலிகடும் திரை மேல் நிமிர்ந்து எதிர் வந்து வந்து மலிகடும் திரை மேல் நிமிர்ந்தெதிர் வந்து வந்து ஒளிர் நித்திலம் வீழ்க. களி கடிந்த கையார் மருவும் களித்தாடி.
களி கடிந்த கையார் மருவும் கழிக்காளி வலிய காலனை வீட்டி மானிடன் இன்னுயிரளித்தானை. வலிய காலனை வீட்டி மானிடன் இன்னுயிர் அளித்தானை. வாழ்த்திட மெலியும் தீவினை நோய் அவை மேவுவர் வீடே. மற்றும் உலகத்து உள்ளோர்களும் மற்றும் உலகத்து உள்ளோர்களும் வானுலோர்களும் வந்து வைகளும் வானுலோர்களும் வந்து வைகளும் கற்ற சிந்தையராய் கருதும் காளிகாளி கற்ற சிந்தையராய் கருதும் கழிக்காளி நெற்றி மேல் அமர் கண்ணினானை நெற்றி மேல் அமர் கண்ணினானை நினைந்து இருந்து இசை பாடுவார் வீணை நினைந்திருந்து இசை பாடுவார் வீணை செற்ற மாந்த எனக்கிளி பெண்கள் சிந்தையோளே செற்ற மாந்த என தேடி பெண்கள் சிந்தையுளே. தானலம் உரை வேதியரோடு தானலம் கூரை வேதியரோடு தக்க மாதவர் தாம் தொழ பயில் தக்க மாதவர் தாம் தொழ பயில் காணலின் விரை சேர்வெம்மம் கழிக்காளி காணலின் விரை சேர்வெம்மம் கழிக்காளி ஊனுள்ளாருயிர் வாழ்க்கையை உறவாகி ஊனுள் ஆருயிர் வாழ்க்கையை உயர்வாகி ஊனுள்ளாருயிர் வாழ்க்கையை உறவாகி நின்ற ஒருவன் என்றென்று ஆனலம் கொடு உயிப்பார் அருள்வேந்த ஆவாரே. ஆனலம் கொடு உயிப்பார் அருள்வேந்த ஆவாரே. மைத்த வண்டெடு சோலை ஆலைகள் சாலி சேர் வயலார வைகளும் கத்துவார்கடல் சென்றுளவும் கழிக்காளி அத்தனே அரணே அரக்கனை அன்றடத்து உகந்தாய் உன கழல். அத்தனே அரணே அரக்கனை அன்றடத்து உகந்தாய் உணகழல் பத்தராய் பரவும் பயனிங்கே நல்காயே. பத்தராய் பரவும் பயனிங்கே நல்காயே.
வருமாறா முடுதங்கு பைங்கதலி வருமாறா முடுதொங்கு பைங்கதலி பருங்கனி உண்ண மந்திகள் கருவாராலுகளோ வயல் சூழ் கலிக்காளி கருவாரால் புகழும் வயல் சூழ் கழிக்காளி திருவில் நாயகனாய மாலோடு செய்ய மாமல செல்வ நாகிய திருவில் நாயகனாய மாலோடு செய்ய மாமல செல்வன் ஆகிய இருவர் காண்பு அறியான் என ஏத்துத இன்பமே. இருவர் காண்பு அறியான் என ஏத்துதல் இன்பமே. பிண்டம் கொண்டு உழல்வார்களும் பிரியாது வந்துகிலாடை போர்த்தவர் வந்துகிலாடை போர்த்தவர் கண்டு சேரகில்லார் அழகார் கலிக்காளி கண்டு சேரகிலார் அழகார் கழி காளி கொண்டை வாயுமையோடு கூடிய வேட சுடலை பொடியனே கொண்டை வாயுமையோடு கூடிய வேட சுடலை பொடியனே அண்டவாணன் என்பார்க்கு அடையா அல்லல் தானே. அண்டவாணன் என்பார்க்கு அடையா அல்லல் தானே.
பெயரேனும் இவை 12 பெயரேனும் இவை 12 உண்டென பெயர் பெற்ற ஊர்திகள் கயலூளா வயல் சூழ்ந்த அழகா கழிக்காளி கயலூளா வயல் சூழ்ந்து அழகா கழிக்காளி நயன் நட கழல் ஏத்தி வாழ்த்திய நயன் கட கழல் ஏத்தி வாழ்த்திய ஞான சம்பந்தன் செந்தமிழ் ஊரை உயருமா மொழிவார் உலகத்து உயர்ந்தாரே. உயருமா மொழிவார் உலகத்து உயர்ந்தாரே. உலகத்து உயர்ந்தாரே. உலகத்து உயர்ந்தாரே. அற்புதமான பதிகம். இதெல்லாம் எப்படி ஞானசம்பந்தர் பாடியிருப்பாருன்னு நம்மளால நம்ம அறிவுக்கு எட்டல, அவ்வளவுதான். ஞானசம்பந்தர் இந்த சீகாமரம் பண்ணல எத்தனையோ நடைகள்ல பாடியிருக்கார். ஆனா இப்படி ஒரு நடையில பாடுவது மிக அற்புதமான நடை. என்னன்னா, இந்த பதிகத்தை எல்லாம் பாடுபவர்கள் இந்த பிறவியில இல்லை, எந்த பிறவியிலும் இந்த தொடர்பு, இறைவனுடைய தொடர்பு நீங்காது இருக்கும் என்பதுதான் இந்த பதிகத்திலே நாம் விண்ணப்பம் செய்து அருள் பெறக்கூடிய ஒரு நிலை. இப்பொழுது தொடர்ந்து நாம அடுத்த சோமவார வழிபாட்டிலே இன்னும் சீர்காழி பதிகங்கள் நிறைய நாம் விண்ணப்பம் செய்ய வேண்டியிருக்கிறது. அதனை இந்த அளவிலே நாம் நிறைவு செய்து கொண்டு மீண்டும் இந்த சீர்காழி பதிகங்களை தொடர்ந்து விண்ணப்பம் செய்வோம் என்று இந்த கார்த்திகை சோமவார நன்னாளிலே நாம் தொடர்ந்து சிந்திக்க இறைவன் திருவருள் கூட்ட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இப்பொழுது வாழ்த்து விண்ணப்பம் செய்வோம்.
கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் வெள்ளை. கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் வெள்ளை. பயில்வாய் மெய்கண்டான் சன்னதி கோ மெஞ்ஞான வாணி வாகி. குயிலாரும் ஒளி தீரு ஆவடு உறைவாள் குரு நமச்சிவாய தேவன். கைலாதி மரபுடையும் திருமரபு நீரூடி பழைய மாதோ பழைய மாதோ. வான்முகில் வளாது பெய்க அணிவளம் சுரக்க மன்னன் ஓமுறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்குக நத்தவம் வேள்வி மல்குக மேன்மைக்குள் செய்வ நீதி விளங்குக உலகம் எல்லாம் உலகமெல்லாம். உருவாய் அருவாய் உலகாய் இளம் அருவாய் மலர மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் உலகாய் இளத அருவாய் மலர மணியாய் ஒளியாய். கருவாய் உயிராய் கதியாய் விதியாய். கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருவாய் குகனே. குருவாய் வருவாய் அருவாய் குகனே. அருவாய் குகனே. திருச்சிற்றம்பலம். சிறப்பு முடிந்தது.
போன வாரம் நீங்கள்.